அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பயனுள்ள சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் பிறந்திருக்குங்க. அதாவது தமிழ் வருடத்தில் முப்பத்தி எட்டாவது வருடம் அப்படின்னு சொன்னால் அது குரோதி வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரோதி வருடமானது ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று பிறந்திருக்கு. இன்றைய தினம் அப்படிங்கிறதுனால சித்திரை ஒன்றாம் தேதி அப்படின்னாலே விசேஷம் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு மிக மிக உகந்த மாதமாக கருதப்படுது. இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும் பொழுது தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான வழிபாடுகள், விரத முறைகள் கடைபிடிக்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக குரோதி வருடம் பிறந்திருக்கக்கூடிய இந்த சித்திரை ஒன்றாம் தேதி அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வித கோவில்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுக்கு விரத வழிபாட்டு முறைகள் கோலாகலமாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அதிசயமான நிகழ்வு திருநாவலூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் நடந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது திருநாவலூர் சிவன் கோவிலின் சிவலிங்கத்தின் மீது இன்று பார்த்தீங்க அப்படின்னா சூரிய ஒளிபடக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி நிகழ்ந்திருக்கு. அது என்ன அது எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகு மிகுந்ததாக இருக்கும். அந்த கோவில் கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிலையின் மீது, அதாவது சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் நேரடியாக படக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி சித்திரை ஒன்றாம் தேதியான இன்று குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய இன்றைய தினத்தில் நடந்திருக்கு. இந்த அற்புதமான வீடியோ காட்சியை தான் நாம் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒளிக்கதிர் சிவலிங்கத்தின் மீது படக்கூடிய அந்த வீடியோ பதிவை தொடர்ந்து அந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, அந்த கோவிலுடைய மகிமைகள் என்ன, அந்த கோவில் தல வரலாறுகள் என்ன அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவலையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை வருடப்பிறப்பு அப்படின்னு சொன்னாலே நம்ம அனைவருக்குமே முதல்ல நினைவுக்கு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி வளர் வளர்ப்பிறை சஷ்டியாகவும் இருக்குது. அதே மாதிரி இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவும் கருதப்படுது. அதனாலேயே இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வித கோவில்கள்லையும் முருகப்பெருமான் கோவில், சிவபெருமான் கோவில், அம்மன் ஆலயங்கள், விநாயகர் ஆலயங்கள் இப்படி சொல்லி அனைத்து வித கோவில்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இறை வழிபாட்டிற்குரிய வழிபாடுகள் நிச்சயமாக கண்டிப்பாக நடைபெறும். நாமளும் இன்றைய தினத்தில் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று இறைவனை வந்து மனமுருக வழிபாட்டை மேற்கொண்டிருப்போம். சிலர் பார்த்தீங்கன்னா விரதத்தையும் இன்றைய நாளில் இருந்திருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்றைய நிலையில் இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பயணித்தோம் அப்படின்னா சுமார் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது தாங்க திருநாவலூர் அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த திருக்கோவில் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை தேர்விழா, ஆடிப்பூரம், சுவாதி, ஆவணி உத்திரம் போன்றவை பிரசித்தி பெற்றவை அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு பூஜித்த பக்த ஜனேஸ்வரர் சுந்தரர் பிறந்த ஊர், நின்ற தலத்துல காட்சி தரக்கூடிய தட்சிணாமூர்த்தி, இரவு இறைவன் வழக்கு தொடுத்த தலம் அப்படின்னு இன்னும் நிறைய சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த தலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தலமாக கருதப்படுகிறது. இந்த தலத்துல வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான் கருவறைக்குள்ள சூரிய ஒளி வந்து நேரடியாக படக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி தற்போது வெளியாகியிருக்கு. இன்றைய சித்திரை வருட பிறப்பின் போது சிவலிங்கத்திற்கு இறைவனுக்கு வந்து பூஜை செய்ய செய்யும் பொழுது வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சிவலிங்கத்தின் மீது ஒளிக்கதிர்கள், சூரிய பகவானினுடைய ஒளிக்கதிர்கள் நேரடியாக படக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி ஒன்று வெளியாகியிருக்கு. இப்போ அந்த அற்புதமான வீடியோ காட்சியை நீங்களும் பாருங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது திருநாவலூர் அப்படிங்கிற கோவிலில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலின் மீது, சிவலிங்கத்தின் மீது இன்று சூரிய ஒளி படக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காட்சியை கண்ட பக்தர்கள் பர பரவசத்தில் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்தவாறு இறைவனை பரிபூர்ணமாக வழிபாடு செய்திருக்காங்க. சித்திரை ஒன்றாம் தேதி வருடத்தின் முதல் நாள், இந்த வருடத்தின் முதல் நாளான இன்று இறைவன் வந்து இந்த மாதிரி காட்சி தந்து பக்தர்களுக்கு வந்து அருள் பாலித்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காட்சியை காண முடியாதவர்கள் இந்த வீடியோ பதிவை கண்டு மகிழ்ச்சி அடையலாம். இந்த கோவிலினுடைய பல சிறப்புகள் அப்படின்னு சொன்னோன்னா இன்னும் நிறைய சிறப்புகள் அப்படி இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னாலே கெடில நதியின் வடகரையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோயிலானது இங்கே இருக்கக்கூடிய ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் காட்சியளிக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. கோவிலின் உள்ள நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா கொடிமரம், பலிபீடம், நந்தி முதலியவை இருக்குங்க. இடதுபுறம் சுந்தரர் சன்னதி அமைந்திருக்கும். இங்க இறைவன் திருநாவலேஸ்வரர், பக்தனேஸ்வரர் அப்படின்றெல்லாம் அழைக்கப்படுறாரு. கருவறையில சுயம்பு திருமேனியில கிழக்கு நோக்கி காட்சி தருகிறாரு மூலவரான பக்த ஜனேஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுது. மனோன்மணி அப்படின்ற பெயரில் அம்பாளுக்கு தனி கோயிலும் இங்க இருக்குங்க. திருத்தொண்டர் தொகை தந்த சுந்தரர் பிறந்த தலமாகவும் இவரது மனைவியர்களுடன் தனி சன்னதியிலையும் இருக்காங்க. இங்கு நாயன்மார்களான இசை ஞானியார், சடைய நாயனார் வழிபட்டிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்துல நின்ற கோலத்துல காட்சி தருகிறார். பிரகாரத்துல சிவலிங்கம், விநாயகர், அறுபத்து மூவர், சேக்கிழார், சப்த மாதர், சோமாஸ்கந்தர், வள்ளி தெய்வானை முதலிய உற்சவ திருமேனிகளும் அருள் பாலிக்கிறாங்க. கோவில் பிரகாரத்துல வடக்கு சுற்றில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பரத ராஜபெருமாள் சன்னதி கொண்டிருக்காரு. அசுரன் இரண்யனை வதம் செய்ய மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் கொண்டார். இந்த கோயில்ல நவக்கிரகங்களின் நடுவுல இருக்கக்கூடிய சூரியன் கிழக்கு தோ கிழக்கு திசை நோக்கி இல்லாம மேற்கு நோக்கி மூலவரை பார்த்தவாறு இருக்காரு. அம்பிகை இங்க சுந்தரநாயகி, மனோன்மணி அப்படின்ற திருப்பெயர்கள்ல வணங்கப்படுறாங்க. கோயிலின் வடக்கு சுற்றில் அம்மன் சன்னதிக்கு அருகில தல மரங்களான நாவல் மரங்கள் இருக்கு. இந்த ஊருக்கு நாவலூர் அப்படிங்கிற பெயர் ஏற்பட காரணமா அமைந்தவை இந்த நாவல் மரங்கள் தான். பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் நாள் வரைக்கும் சூரியனின் தனது ஒளிக்கதிர்களால கருவறையில நுழைந்து மூலவர் ஒளி அபிஷேகம் செய்கிறார். இந்த ஆலயத்துல திங்கள் கிழமைகள்ல நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டா தீராத பிரச்சனைகள்ல திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கையாகவும் இன்றளவும் இருந்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு திருத்தலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருநாவலூர் ஸ்ரீ மனோன்மணி அம்பிகை சமேத ஸ்ரீ பக்தனேஸ்வரர் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அற்புத திருத்தலமாக இந்த கோவில் விளங்குதுங்க. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்து வாழக்கூடிய பூ புண்ணிய பூமியாகவும் மகா புண்ணிய சேஸ்திரமாகவும் இந்த திருத்தலம் விளங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் இங்கு நடக்கக்கூடிய சுக்கிரதோஷ மற்றும் வக்கிர சுக்கிரதோஷ பரிகார சேஸ்திரமாகவும் இந்த திருத்தலம் விளங்குகிறது. நெய்யினால தீபம் ஏற்றுவது, வெள்ளை தாமரை பூக்கள் சமர்ப்பிக்கிறது, வெண்ணிறப்பட்டு சுவாமிக்கும் மற்றும் பார்க்கனேஸ்வரர் சுவாமிக்கும் இங்கு சிறந்த பரிகாரமாக கொடுக்கப்படுதுங்க. இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமி நின்ற கோலத்துல பின்புறம் நந்தியுடன் இருக்கிறாரு. இவர் புராண நட்சத்திரத்துக்கு உரிய அருள் பாலிக்கக்கூடிய குருவாவார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற ஆடையை சமர்ப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் பதினாறு கலைலிங்கம் அக்னி மூலையிலையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தெற்கு சுவரிலையும் சப்த கன்னியர்கள் மற்றும் சக்தி யந்திர சூலம் சப்த கன்னியர் அருகிலும் இருக்குங்க. விநாயகர், சுப்பிரமணிய சுவாமி, சதுர்மக்யு லிங்கங்கள், சப்த ரிஷி லிங்கங்கள், துர்க்கையம்மன், மேற்கு பார்த்த சூரியனை உடைய நவக்கிரகங்கள், முக்கியமாக சுக்கிரதோஷ பரிகாரம் தரக்கூடிய பார்க்கவேஸ்வரர் மற்றும் கால பைரவர் சுவாமி அனைவருமே நமக்காக இந்த திருத்தலத்துல அருள்பாலிக்கிறாங்க. கோயிலுக்கு வெளியே தனியாக பிரகாரத்துல மனோன்மணி அம்பிகை அற்புத காட்சி தந்து நமக்கு அருள்பாலிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிருந்து பத்து கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்திலேயே இருக்குங்க இந்த குருநாதர் அப்பர் சுவாமிகள். தன்னுடைய சகோதரி திலகவதி அம்மையுடன் வாழ்ந்து வந்த வீடு இப்பொழுது அழகான கோயிலாக அதீன கரத்ததால மிக அழகாக கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டும் வந்துட்டுருக்கு. இதே ஊரில் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ பசுபதி நாதேஸ்வர சுவாமி நமக்காக அருள் பாலித்து வந்துட்டுருக்காங்க. அருமையான இந்த திருத்தலம் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய பல வகைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான திருத்தலமாகவும் பரிகார திருத்தலமாகவும் இன்றளவும் விளங்கி வந்துட்டுருக்கு.